வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது மாகாண சபை தேர்தல் தேவை என்பது தொடர்பிலான பேசுபொருள் மிக முக்கிய நகர்வாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அனுர அரசு அதில் கொஞ்சம் அடம் பிடித்திருப்பதை பார்க்க போகின்றோம். ஆகவே இவர்கள் ஆட்சியில் எதுக்கும் செய்யவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கும் என்பதாறான பல நகர்வுகள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவைகள் சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் வாக்களிக்கும் வகையிலான ஏற்பாட்டை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகி ஒரு வருட நிறைவடையும் வேளையில் அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. விரைவில் நீண்ட காலமாக நடத்தாமல் இருக்கின்ற மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நடைபெறும் என்றும் தகவல்கள் வெளிவர தொடங்கியிருக்கின்றன. இந்தியா தொடர்ந்தும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டிருப்பது இதற்கு ஒரு முக்கிய காரணமாக தெரிகிறது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையில் ஏற்படுத்தப்பட இருக்கின்ற தீர்மானத்தை ஏற்க மாட்டோம் என்று அரசாங்கம் தெரிவிக்கின்றது. இது முன்னைய அரசாங்கங்களிலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தவித வித்தியாசமும் இல்லாதது புதிய அரசியலமைப்பை தமிழ் மக்களின் அபிலாசங்களை நிறைவேற்றும் வகையில உருவாக்காது என்பதையும் வெளிப்படுத்தி இருக்கும் ஒன்றாகும். நாட்டின் பொருளாதார மேம்பாடு ஒன்றே முதல் முதல் நோக்கம் என தற்போது வரை கூறிக்கொண்டிருக்கும் மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்த கருத்தினை வந்து அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆனது முதல் கூறிக்கொண்டே வருகின்றார். ஆனால் அதன் நோக்கம் இன நல்லிணக்கமா, மத நல்லிணக்கமா, தேசிய ஒருமைப்பாடா என்பது இன்னும் தெரியவில்லை. இருபத்தி இரண்டாவது திருத்தம் வரை கண்ட இலங்கையின் குடியரசு அரசியலமைப்பானது பல முறைகளில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அரசியலமைப்பு மாற்றத்தை நோக்கிய செயற்பாடுகள் பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நல்லாட்சி அரசாங்க காலத்திலும் தேசிய அதாவது புதிய அரசியலமைப்புக்கான வேலைப்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அது அப்போது ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேனவினால் குழப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் புதிய அரசாங்கம் அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்க உள்ளது அன்று அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் புதிய அரசாங்கம் அரசியலமைப்பை ஒன்று உருவாக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் போகின்ற போக்கில் அது இந்த அரசாங்கத்தின் காலத்தில் சாத்தியப்படுமா என்பது தெரியவில்லை. இந்த சந்தேகம் புதிய அரசியலமைப்பு தொடர்பிலான அறிவிப்பு வெளியாகியது முதலே அனைவருக்கும் இருக்கிறது. இருந்தாலும் நம்பிக்கை கொள்ள வேண்டியது கட்டாயமாகும் என்ற வகையில் தமிழர்களால் அனுஷ்டிக்கப்படுகின்றது என்று தெரிகின்றது. எதிர்பார்க்கையும் படுகின்றது, எதிர்பார்ப்பும் காணப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் கோல்ஃப்ரோக் கமரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மனிங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் மனிங் டெவன்சியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் டொனர்மோர், நாற்பத்தி ஏழில் ஷோல்பரி இலங்கையில் அரசியலமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன என்பதை நாம் இங்கு சொல்லுகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிரித்தானியாவினால் பிரித்தானியாவால் சுதந்திரம் வழங்கப்பட்ட பின்னரே டொமினியன் அந்தஸ்திலேயே இலங்கை இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் குடியரசு மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியல் ஜாப் உருவாக்கப்பட்டது. இப்போது இருக்கின்ற அரசியலமைப்பு இருபத்தி இரண்டு திருத்தங்களை கண்டதாகும். அரசியலமைப்பு திருத்தங்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்றில்லை. ஆனாலும் இலங்கையின் அரசியலமைப்பை ஆனது இல மக்களது நலன்களை கருத்தில் கொண்டது, மாற்றத்துக்கு உட்படுகின்றது என்ற கேள்வி பலரிடமும் இருக்கின்றது. அந்த வகையில் அந்த அரசாங்கம் அறிவித்திருப்பது திருத்தமா புதிய அரசியலமைப்பா என்ற கேள்வியும் ஏற்பட்டிருந்தது. இலங்கை சோசலிச குடியரசு அரசியல் ஜாப்பானது நாட்டில் ஆட்சி நடத்துபவர்களுக்கு ஆட்சி மக்களுக்கு வழிகாட்டியும் ஆகும் என்கின்ற விடயம் இருக்கிறது. ஆனால் அந்த வழிகாட்டியை தாங்கள் நினைத்த வேளைகளிலெல்லாம் ஆட்சியாளர்கள் பங்கே தமக்கேற்றால் போன்று தமது அரசியல் தேவைகளுக்கு ஏற்றது போன்று மாற்றி அமைத்துதான் இலங்கையில் நடந்து வருகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டை சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் பயங்கரவாத தடை சட்டம் போன்று அரசியல் அமைப்பும் இணைத்து கொள்ளப்படுகின்றத இல்லாட்டி இணைக்கப்படாதவைகளாகும். அதே நேரத்தில் பயங்கரவாத தடை சட்டம் போன்று அரசியல் அமைப்புக்குள் இணைக்கப்படாதவைகளும் நடைமுறையில் இருக்கத்தான் செய்கின்றன. ஒரு நாட்டின் அரசியலமைப்பு திருத்தம் செய்யப்பட முடியாதோ அர திருத்தம் செய்யப்படக்கூடாத ஒன்றோ அல்ல என்கின்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்திருத்தங்கள் நாட்டு நலனை மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு சிறப்பானதாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பிரித்தானியாரின் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுவிப்பு கிடைத்தது. முதல் இருந்து வருகின்ற தமிழ் சார் உரிமை பிரச்சனைகளுக்கு இதுவரையில் எந்த திருத்தங்களும் எதுவும் செய்யப்படவில்லை என்பதை நாம் இந்த இடத்துக்கு சுட்டிக்காட்டுகின்றோம். உண்மையில் ஆறாவது திருத்தச் சட்டம் தமிழர்களின் நாடாளுமன்ற பிரதிநிதிகளை அடக்குவதாகவும், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்தியாவின் அழுத்தங்களுக்குள்ளாகவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமாகும். அடுத்தது, ஆனால் பதிமூன்றாவது திருத்தத்தின் மூலமாக பிரயோசனமானதை அடைந்து கொள்ள வேண்டியது, அதாவது முதற்படி சிதைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதே உண்மை. அதுக்கு மாகாண சபை தேர்தல் இழுத்தடிக்கப்படுகிறது உதாரணங்கள் ஆகும் என்பதை விடயத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்கிற பொழுது ஐநுடைய நகர்வுகள் இடம்பெறுகிறது. ஐநாவில் இன்னவாறான நகர்வுகள் இடம்பெறுகிறது. ஐநாவில் தமிழ் மக்கள் சார்ந்து ஏராளமாக பேசுகின்றார்கள், மக்கள் பிரதிநிதிகள் சென்றிருக்கிறார்கள், மக்கள் சென்றிருக்கிறார்கள், சிவில் சமூகத்தினர் சென்றிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் செயலகத்தில் உள்ள மனித உரிமைகள் பேரவையினுடைய அறையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். உண்மையில் சர்வதேச அளவில் ஐநாவினுடைய அமர்வானது மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கின்ற நிலையிலையும் Sri Lanka வில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக எதிர்பார்த்து கொண்டிருப்பது ஐநாவை என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாம் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக ஐநாவினுடைய நகர்வுகள் சார்ந்து ஏராளமான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐநாவில் Sri Lanka சார்ந்து என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை உற்று நோக்குவதற்காகவே நிறைய பேர் அதை பார்த்து கொண்டிருப்பதாகவும் அங்கு நடக்கின்ற விடயங்களை நிறைய பேர் கவனித்துக் கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது ஜனாதிபதியினுடைய அந்த சந்திப்பு சார்ந்தும் நிறைய நகர்வுகள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. இதையும் தாண்டி ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி திரு மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் அவர்களிடம் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தில் பெற்றுக்கொண்ட கையொப்பங்கள் கொழும்புல கையளிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிகழ்வு ஐநா அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த கையொப்பங்களுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட கடித வரைவும் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகளின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வம், அதாவது அடைக்கலநாதன், சமத்துவ கட்சியினுடைய செயலாளர் நாயகம் சந்திரகுமார், கட்சிகளின் ஒருங்கிணைப்பாளரான குருசுவாமி சுரேந்திரன் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு எழுதப்பட்டு ஐநா செயலாளர் நாயகத்துக்கும் பாதுகாப்பு சபைக்கு மனித உரிமைகள் பேரவையின் அங்கத்துவ நாடுகளின் பிரதிநிதித்துவத்துக்கும் பிரதி செய்யப்பட்டுள்ள இந்த கடிதத்தில் நீதியரசர் திரு சி வி விக்னேஸ்வரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேச சந்திரகுமார் மற்றும் திரு எஸ் நவீந்திர அதாவது வேந்தன் ஆகியோர் கையொப்பமிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகிறது என்பதை மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.